வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது விஜய் பற்றி சில இடங்கள்ல விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. இது வந்து அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எல்லா கட்சியையும் கேள்வி கேட்குறோம், யாருடைய தவறு இருந்தாலும் சுட்டி காட்டுறோம், விமர்சிக்கிறோம். அந்த மாதிரி விஜய் ஒருத்தர் நாங்கள் கேட்குறமே தவிர நாங்கள் என்னமோ விஜயை மட்டுமே கேள்வி கேட்குற மாதிரியும் இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்க மாதிரி சொல்றது தவறானது. 10 கட்சியை விமர்சிக்கிறோம், அதுல ஒன்று விஜய், திமுக தான் எங்களுக்கு எதிரி, தவெக வெறும் உதிரி அப்படின்னு ரைமிங்காக வேற சொல்றாங்க.
ரைமிங்க்கு டைமிங்க்கெலாம் ஒன்றும் குறைச்ச இல்லை, கருத்துல தான் இங்கே பிரச்சனை. என்னன்னா வந்து தவெக வந்து ஒரு 3 வாட்டி ஆட்சி பண்ணியிருக்காங்க இல்லையா தமிழகத்தை. அப்போ வந்து நிறைய ஊழல் பண்ணிட்டாங்க. இலங்கை நம்ம தொப்புள்குடி உறவுகளோட மரணத்துக்கு காரணமாயிட்டாங்க. மற்றபடி மத்திய இருக்க ஆளுங்கட்சிகளோட கூட்டணி வச்சு தமிழகத்தோட உரிமையெல்லாம் தாரவாத்துட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம், ஒரு தார்மீகம் இருக்கு. ஒண்ணுமே கிடையாது. ஒரு 1.5 வயசு குழந்தை கட்சி, அவங்க ஒரு மாற்றத்தை நோக்கி முன்னெடுத்து வராங்க. என்ன நீங்க பண்ணதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லலை. நீங்க வந்து தம்பி நம்ம கூட வந்து 24 தேர்தலில் மைக் வச்சு பாட்டு பாடினதை காமிச்சு தம்பி எனக்காக தான் மைக் வச்சு பாடினாருன்னு சொல்லி ஒரு 8% வாங்கிட்டு இன்னைக்கு தம்பி வந்து அவர் வாக்கு அவர் எடுத்துக்க போறாருன்னு உடனே ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் ஏற்கனவே வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாரு. ரோடுக்கு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, இடிச்சிருவன்னு சபிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு திமுக முதல்வரை பார்த்துட்டு வந்த உடனே அப்படியே ஆளே மாறிட்டாரு. அன்னில இருந்து தவெக மட்டும்தான் இவருடைய ஒரே எதிரியா இருக்கு.
இல்லை, எல்லாரையும் பேசுறாரு அவர். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபின்னு வழக்கமாக அவர் யார் யாரெல்லாம் கேள்வி கேட்பாரோ எல்லாரையுமே கேட்கிறாரு.
கரெக்ட்.
அதோட சேர்த்து டிவிகேவையும் கேட்கிறாரு.
கொள்கையே கேட்கலாம். இவருக்கு காது சரியா கேட்காததுக்கெல்லாம் தவெக என்னங்க பண்ணும்? நம்ம பசங்க தளபதி தளபதின்றாங்க, இவருக்கு தலைவிதி தலைவலின்னு கேட்டா நம்ம பொறுப்பா? அந்த பசங்களை இவரா வந்து புலின்னு இவரை பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இவரா வந்து பசங்க அணில்னு பிக்ஸ் பண்ணா இது என்ன தார்மீகம்? அப்ப கேட்டா வந்து அந்த பசங்க திரும்ப நாளைக்கு ட்விட்டர்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ வந்து ஆமைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஆமாவோட திருப்பு போட்டு போட்ல போனேன்னு நீங்க எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்கிற ஒரு தலைவரை நான் என்ன கேள்விப்பட்டது. மக்களுக்கு சாப்பாடு போடணும்னு இருந்த தலைவர்கள் திமுக ஆட்சிக்கு வரும்போது ஒரு படி அரிசி ஒரு ரூபாய் கொடுத்ததை பாராட்டுறோம். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தோடனே மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டமா வானதை பாராட்டுறோம். கலைஞர் காமராஜர் சாப்பாடு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரைச்சு பாராட்டுறோம். ஆனா எனக்கு ஏன் சாப்பாடு மட்டுமே பிரச்சனை ஒரு தலைவர் பேசிட்டு இருந்தா அந்த தலைவர் நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? பிரபாகரன் போர் முனையில இருக்கும் போதும் தம்பி என்ன சாப்பிட்டாரு நோட்ஸ் எடுத்தாருன்னு சொன்னது, கறியை உடைச்சா ஐ மீன் இட்லி உடைச்சா உள்ள கறி இருந்துன்னு சொன்னது, ஆமை கறி ஆமை பூந்த வீடு விளங்குமான்னு சொல்லுவாங்க. ஆமை கறி யாரும் சாப்பிட்டு கூட கேள்வி கிடையாது. ஆனா கடந்த 10 வருஷத்துல நம்ம அதெல்லாம் கேள்விப்பட நிலைமைக்கு வந்தாச்சு. இன்னைக்கும் பாருங்க, அவரு புலியா மானு காட்டு பணியெல்லாம் அடிப்பாரா, அணில் அடிக்க மாட்டாரா? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னே இருந்தா நீங்க என்னைக்காக மக்களுக்காக யோசிப்பீங்க? என் கேள்வி இதுதான். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, அது நான் ஒத்துக்கிறேங்க. நாங்களும் தாவேக்கால சில பேர் சில இம்மெச்சூரான சில சின்ன பசங்க இருக்கதான் செய்யறாங்க. அவங்க வந்து டிவிகே டிவிகேன்னு சொல்றதாலயோ தளபதி தளபதின்னு சொல்றதாலயோ உங்களுக்கு புகைச்சலாச்சுன்னா அதுக்கு தாவேக்காவோ தாவேக்காவோட தலைவரோ எந்த வகையில பொறுப்பு?
இல்லை, அவர் கேட்கறது கொள்கை தானே, கொள்கை சார்ந்து நாங்கள் இயங்குறோம்.
அப்புறம் எதுக்கு அந்த தளபதி தளபதி அந்த அணில் இந்த மேட்டர் இதுக்கும் கொள்கைக்கு என்ன சம்பந்தம்? அவங்க ஒரு கொள்கை கோட்பாடு எடுத்துக்காங்க. நம்ம முன்னாடி பத்தி பேசியிருக்கோம், நான் பேச தயார்.
தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் ஒரு வளர்ச்சி, மத்த எந்த மாநிலமும் காட்டாத ஒரு வளர்ச்சியை தமிழகம் காமிச்சிருக்கு. இன்ஹெரண்டாவே தமிழகம் இந்தியாவா உருவாகிறதுக்கு முன்னாடியும், இந்தியாவில தமிழ்நாடு பிரியறதுக்கு முன்னாடியும், மதராஸ் பிரசிடென்சி தமிழ்நாடா மாறதுக்கு முன்னாடியுமே தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம். மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம எப்பயுமே எட்ஜி காமிச்சுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கும் மத்தவங்களோட முன்னேறி வந்திருக்கும். இதுல திராவிட ஆட்சி வந்து தமிழகத்துக்கு சில நல்லது பண்ணியிருக்கு. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் இந்தியாலையும் சரி, தமிழகமும் ஒரு நிலப்பரப்பாவே சரி, இந்த இடத்துல எல்லாம் அந்த தென்னகத்துல இருக்க 4 மொழி பேசுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. மெஜாரிட்டியா தமிழ் மக்கள் இருக்கிறதால இது லிங்குவிஸ்டிக் பேசிஸ்ல தமிழ்நாடா மாறிடுச்சு. அதே போலதான் பெங்களூர்ல தமிழர்கள் இருக்கிறதும், எல்லா ஊர்லயும் எல்லா பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவங்களை நம்ம ஆட்சியில ஏத்துறோன்றதெல்லாம் ரெண்டாவது. இவங்களே இங்க இருக்கிறவங்களை மனுஷங்களா மதிக்காம அவங்களை எதிரியா பாக்குறது இல்லை இங்க வாழ்க்கை. எல்லாரும் ஒன்னா அரவணைச்சு போறதுக்கு திராவிடம்னு ஒரு சித்தாந்தம் வந்திருக்கு. அந்த சித்தாந்தம் வளர்ச்சி கொடுத்துருக்கு. மத்த எந்த இடத்த விடவும் இந்த மாதிரி பிரிவினை பேசுற வேற எந்த மாநிலத்தை விடவும் வளர்ச்சி கொடுத்துருக்கு. இன்னைக்கு என்ன தாவேக்காவோட நிர்பந்தம்னா, இருக்கிற எல்லாரையும் அரவணைச்சுக்கணும். அந்த அரவணைப்பு ஓட்டுக்காக இல்ல, அவங்களோட ஆதரவுக்காக. யார் ஒருத்தரும் எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய வேலை இல்ல தாவேக்காக்கு. எல்லாரையும் அரவணைச்சு போற ஒரு அரசியல் பண்ணுவோம். அது நீங்க மதமா பிரிச்சாலும் சரி, மொழியா பிரிச்சாலும் சரி, ஜாதியா பிரிச்சாலும் சரி, பிரிவினைக்கு அப்பாற்பட்ட தவெக, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அப்போ திராவிடத்தையும் அரவணைச்சிக்கிறாங்க, தமிழ் தேசியத்தோட இம்பார்ட்டன்ஸையும் ஆதரிக்கிறாங்க, அதை முன்னெடுக்கிறாங்க. இதுதான் தாவேக்காவோட சிந்தனை. இவங்களுக்கு இப்ப என்னன்னா, ஒருத்தன் தெளிவா இங்க இருக்கிற திராவிடத்தையும் அங்கீகரிச்சு அதை மறைச்சிட்டு முறைச்சிட்டு போக முடியாது. தமிழ் தேசியத்தோட முக்கியத்துவத்தை எடுத்து வச்சு முன்னாடி போகும்போது இது ஒரு கொள்கை இல்லையா? இந்த கொள்கை முரண்ல பெரியாரின் பேரன்னு நான் சொல்லி மாயோன கிருஷ்ணனை திட்டி, இன்னைக்கு பெரியாரை திட்டி மாயோன் கிருஷ்ணனை பாராட்டுறாரு. இதுதான் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட். எல்லாரும் எனக்கு வேணும், நான் எல்லாருக்குமானவன் சொல்ற ஸ்டாண்டு தவெக. இது எங்க கொள்கை முரண்பாடு? முரண்பாடுன்னா அதுக்கு ஒரே பேரு. நீங்க கூகுள் பண்ணி பார்த்தா கூட சீமான போட்டோ வரும் போல இருக்கு. அவர் சொன்னதை அவரே கான்ட்ரடிக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கொள்கை தெளிவா இருக்கு. இந்த கொள்கையில இன்னைக்கு என்ன கோட்பாடு?
இல்லை, அவங்க இன்னொரு விஷயத்தையும் கேள்வி எழுப்புறாங்க.
செக்குலர்.
இப்போ இந்த 1967 77 விஜய் அடிக்கடி அதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ 67ல காமராஜர் ஆட்சியை தோற்கடித்து பக்தவசலம் சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் காமராஜர் உருவாக்கிய ஆட்சி, அதை தோற்கடிச்சு தான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுகவை தொடங்கி அந்த ஆட்சியை கொண்டு வந்தாரு. அப்படி கொள்கை தலைவராக நீங்க ஏத்துக்கிட்டு இருக்கிற காமராஜர் ஆட்சியை வீழ்த்தி அந்த வருஷத்தை நீங்க சொல்றீங்கன்னா அதுலயே எங்க லாஜிக் இருக்குன்னு கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது ஒரு அரசியல் தெரியாதவங்க கூட இந்த வார்த்தையை சொல்ல மாட்டான். 67ல புது கட்சியா ஆண்டு கொண்டு இருந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸை வீழ்த்துக்கு திமுகவால முடியும்னா, ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு பெருவாரியான வெற்றி 71 72ல பெற்ற திமுகவை வீழ்த்த முடியும் அதிமுக ஜெயிச்சு காமிச்சா, அந்த மாதிரி ஒரு வெற்றியை நம்மளால ஏன் முடியாது? இங்க வீழ்த்தப்பட முடியாத படை ஒண்ணு கிடையவே கிடையாதுன்றதுதான் ஒரு பதில். அதுதான் தாவேக்காவோட நிலைப்பாடு. அப்படியே நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கே நான் பதில் சொல்றேன். யாரு என் தாத்தன் காமராஜரை தோக்கடிச்சானோ அவனை தோக்கடிக்க அவனை கொள்கை தலைவரா மேற்கொண்டு தவெக வந்து நிக்குது. 67ல காமராஜரை தோக்கடிச்சிங்களாடா, தோக்கடிக்க நான் வந்து நிக்கிறேன். இந்த ஸ்டாண்டு நல்லா இல்ல. நீங்க ஏன் நாங்க திமுக ஓட்டு கேட்கிறோம்? இல்ல திமுக ஆதரவா போயிட்டு கொங்கு மண்டலத்துல வேட்பாளரா நிக்க போறாரு விஜய் சார். திமுக வீழ்த்த நிக்கிறாரு. 67ல யார வீழ்த்துனீங்களோ அவருக்காக நியாயம் கேட்க அதே ஆட்சி திரும்ப கொடுக்க வந்திருக்குன்னு விஜய் சார் சொல்றாரு. இது புரியாதா? சரி அப்படியே விட்டுருங்க. விஜய் சார் 26ல ஜெயிக்கிறாரு, 67 70 ரிப்பீட் ஆகுது. அது அப்புறம் அப்பாற்பட்ட பிரச்சனை. எனக்கு இன்னைக்கு ஒரு கேள்வி, நீங்க ஜெயிக்கிறது வந்திருக்கீங்களா? நீங்க ஜெயிக்கிறதுக்கு அரசியல் வந்திருக்கீங்க. முதல்ல இந்த ஓட்டு 8% ஓட்டு வச்சுட்டு ஆட்சி அமைக்க முடியுமா? முதல்ல இந்த வாட்டி அது 8% இருக்குமா? முன்னாடி 4% இருக்கும்போது கூட திராவிட கட்சிகள் வேணாம்ப்பா, சரி திமுக, அதிமுக, தேமுதிக, மதிமுக வேணாம், எல்லாம் திராவிட கட்சிகள். தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க, தமிழ்ல இருந்தக்கூடிய ஆதிக்குடியினர், தமிழ் குடின்னு நீங்க சொல்லக்கூடிய ஜாதியை சேர்ந்தவங்களை, ஐயா ராமதாசையோ திருமா அண்ணனையோ வேல்முருகன் அண்ணனையோ மத்த யாரை நீங்க ஒருங்கிணைச்சீங்க? எதுக்காக கூட்டணி அமைக்காம இருக்கீங்க? ஓட்டை பிரிக்கிறதா அவங்க வேலையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். ஆனா எனக்கு என்னன்னா இன்னைக்கு அது ப்ரூவ் ஆகுதோன்னு டவுட்டா இருக்கு. நான் ஜெகதீச பாண்டியன் ஒருத்தர் தாம் தமிழ்ல இருந்து விலகி போயிட்டு தாவாக்கால உட்காந்துட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. 19 தேர்தல்ல ஒரு கேண்டிடேட்டை மாத்தி போட்டு தேனியோட எம்பி கேண்டிடேட்டா அதிமுகவோட ஓபிஎஸ் உடைய மகன் வெல்றதுக்கான வேலை பார்த்திருக்காரு. திமுக அங்க இருந்த முஸ்லிம் வாக்குகளை உடைச்சி ஒரு முஸ்லிம் வேட்பாளர் வெளியே எடுத்துட்டு, திரு ஷாகுல் ஹமீதுன்னு நினைக்கிறேன், அவர் வாக்கு அந்த வாக்கை வெளியில எடுத்துட்டு அந்த எட்ஜ் மூலமா அதிமுக பாஜக வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கான வேலை பார்த்தாருன்றாங்க. இது உண்மையா இருக்கலாம். இன்னொரு கேள்வி இதுல டீப்பா கேட்கலாம். 21 சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர்ல முதல்வர் வேட்பாளர் ஸ்டாலின் எடுத்து நான் நிக்கிறேன்னாரு. இன்னைக்கு எங்க போனாரு? அவர் திருவொற்றியூர் போயிட்டாரு. ஏன்? எங்க நின்னாலும் தோக்க போறோம், வீரனுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம். நீங்க நின்னு தோப்பீங்களா, திருவொற்றியூர் போய் தோப்பீங்களா? சரி அப்படியே திருவொற்றியூர் போய் ஜெயிச்சிட்டீங்களா? ஏன் நிக்கல? அப்ப யார் யாருக்கு 2019 அதிமுக ஜெயிக்கணும்னா நான் கேண்டிடேட் மாத்துவேன், 21ல முதல்வர் ஜெயிக்கணும்னா நான் நானே மாறுவேன். ஜெயிக்கிறது என் வேலை இல்ல. ஒருத்தர் கிண்டலா கமெண்ட் போடுறாங்க, தோத்து தோத்து சொகங்கன்ட்டாரு, தோத்து தோத்து பழகிட்டாரு, இவர் ஜெயிக்கிறதுக்கு வரல அப்படின்னு. இப்ப இந்த கேள்வி வருது, ஒருத்தர் ஜெயிக்க போறேன்னு வந்து நின்னா திமுகவுக்காக அவன் அடிப்பீங்களா? திமுகக்காக அதை வந்து டீமீன் பண்ணி டைவர்ட் பண்ணி விடுவீங்களா?
இல்லை, அப்படி என்ன அவருக்கு தேவை இருக்கு? இப்போ அவர் கட்சியை விட்டு வெளியேறி போனவங்க குற்றச்சாட்டுகளை வைக்க தான் செய்வாங்க. நீங்க டிவிகேல இருந்து போனவங்களும் விஜயை பத்தி கட்சியை பத்தி என்ன சொல்றாங்கன்னு தெரியும். அதையெல்லாம் நம்ம ஒரு பாயிண்டா எடுத்து விவாதிக்க முடியுமா? இப்போ அவர் கட்சி தொடங்குனதுல இருந்து இன்னைய வரைக்கும் சொன்ன வார்த்தையிலிருந்து மாறவே இல்லை. திமுக அதிமுகவை எதிர்த்து தனித்து போட்டிடுறாரு. அப்படி ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை நம்ம வந்து தமிழ்நாட்டை இன்னைக்கு காமிச்சிட முடியும்?
இல்ல, நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். நீங்க வந்து ஏதோ ஒரு குற்றச்சாட்டு, இப்ப தவெக மேல நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க. என்ன குற்றச்சாட்டு? பெண்களுக்கு இடம் இல்ல, மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் இல்ல, இளைஞர்கள் வழிவிட மாட்டாங்கன்னு சில குற்றச்சாட்டு வைஷ்ணவி மாதிரியோ ஜெகதீஸ்வர் மாதிரி சொன்னது ஓகே. அது வந்து நீங்க வந்து எந்த ஒரு பைனரி ப்ரூஃப் கேட்க முடியாது. இதுக்கு நான் ரெண்டு டேட்டா தானே வைக்கிறேன். 19ல நீங்க அவர் ஷாகுல் ஹமீது வேற இடத்துல வேட்பாளரா இருந்தவரை மாத்தி கடைசி நேரத்துல தேனியில போட்டிருக்கீங்க. தேனியில மட்டும் திமுக தோத்து அதிமுக ஓபிஎஸ் ஓட பையன் ஜெயிக்கிறார் இல்லையா? அதே மாதிரி 21ல இவர் குளத்தூர்ல நிப்பன்னு சொன்னாரா இல்லையா? ஏன் மாத்தினார்?
இல்லை, அப்பவும் ஒரு காரணத்தை சொன்னாரு. அங்க அதானியனுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, ஸ்டாலினை விட உடனடியாக எதிர்க்கப்பட வேண்டியவர் அதானி தான், அதனால அங்க நிக்கிறேன்னு ஒரு காரணம் சொன்னார்.
ஒரு எம்எல்ஏ ஆயிட்டு அதானியோட ப்ராஜெக்டை புரட்டி போட்டுருவாரு. முதல்வராலே முடியாத பிரச்சனை. உங்களுக்கு புரியுதா இந்த திரிபுகள் எல்லாம்? இவர் அதானி எதிர்க்கிறவராங்க இவரு. நான் அதுக்குள்ள டீப்பா போக விரும்பல. என் கேள்வி, ஆட்சியில உட்கார்றதோ இங்க மாற்றமோ, என்னுடைய நான் ரொம்ப தெளிவா இருக்குங்க. இங்க எனக்கு தெரிஞ்சு எனக்கு அரசியல்ல இதுதான் கிளாரிட்டினே நான் பாக்குறேன். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க எந்த பிரச்சனைன்னு நேம் பண்ணுங்களேன். அது வந்து மத்திய அரசு கொண்டு வந்தா இருக்கட்டும், மாநில அரசு கொண்டு வந்தா இருக்கட்டும், ஒரு கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், இன்னும் இருக்கக்கூடிய பால் விலை, இல்ல ஈபியோட விலை, இல்ல ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் விலை, எல்லாத்தோட இன்க்ரீஸா இருக்கட்டும், இல்ல ஒரு டாக்ஸ் ப்ராப்ளமா இருக்கட்டும், டாக்ஸ் டெரரிசமா இருக்கட்டும், இல்ல ஒரு அஜித்தோட படுகொலையா இருக்கட்டும், இல்ல கவினோட ஆணவ கொலையா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்னங்க? போராட்டம் போராட்டமா? இல்ல. இங்க என்ன ப்ராப்ளமோ, யார் அந்த ப்ராப்ளத்துக்கு காரணமோ அந்த ஆட்சிகளை அகற்றுவதும் அந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்து உட்காந்து கொள்கை முடிவா அதை மாத்துறதும் தான் இங்க இருக்கக்கூடிய ஒரே தீர்வு. அப்போ இங்க இருக்கக்கூடிய அவலங்களுக்கு தீர்வா நான் சொல்லக்கூடியது, அதை மாத்த வாய்ப்பு இருக்கிற ஒருத்தருக்கு வழி விட்டு அவன் அந்த கொடியை ஏத்துறது மட்டும்தான் ஒரே வாய்ப்பு. நான் மாத்த மாட்டேன். எனக்கு இங்க அரசாட்சி மாறுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. மாறாம இருக்கிறதுக்கு நான் வழி பார்ப்பேன். மாத்த ஒருத்தன் தான் அவனை அடிப்பேன். இப்ப தாவேக்காக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாவது தாவேக்கால நாம் தமிழ் விமர்சிக்கிறாங்களா? அவங்க அதிமுக கூட லெப்ட் ஹேண்ட்ல ஓரங்கட்டுறாங்க. இங்க ரெண்டே பிரச்சனை, ஆளுங்கட்சி தமிழகத்துல திமுகவும் மத்தியில பாஜகவும். ஏன் நீ ஆண்டுகிட்டு இருக்க, மாத்த முடியும், சரி பண்ண முடியும், பண்ணல நான் கேட்கிறேன். நீ அதெல்லாம் பத்தி கவலையப்படாம ஆட்சிக்கு இருந்து போனவங்களை சித்தப்பான்னுவ, மாமான்னுவ, வீட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டு யாரோ இறந்ததுக்கு யார் வீட்டுல போய் உட்காந்து துக்கம் கேட்ப, கேட்டா அவரோட அண்ணனு காரணம் சொல்வீங்க. இன்னைக்கு தவெக புதிய கட்சி, அவங்கள குறை சொல்வீங்க. யாருக்காக யாரை குறை சொல்ல போறீங்க? இவங்களை குறை சொல்லாத உங்களுக்கு என்ன வரப்போகுது? என்னன்னா நம்ம கூப்பிட்ட டீலுக்கு அவர் வரணும்னு இருக்கலாம், இல்லாட்டி நாம் தமிழருக்கோ விசிக்காகோ இங்க இருக்கிற ஓட்டுகள்லாம் பிரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு தாவேக்காக்கு போறது மேல ஒரு வன்மமா இருக்கலாம். இதை தவிர வேற என்ன காரணமா இருக்க முடியும்னு தான் என் கேள்வி. இது எதனாலே ஆகுது? அரசியல்ல ஒரு மாற்றம், 2026 தேர்தல்ல ஒரு மாற்றம் வந்து தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் வர முடியும்னா உங்க பேச்சுப்படியே திமுக இல்லாத ஆட்சி வர முடியுன்ற வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க. ஆனா இல்ல, நீங்க எல்லாரும் சேர்ந்து தேர வடம் பிடிச்சி திமுக கிட்ட கொடுக்க தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் குற்றம் சொல்றேன். அப்ப தவெக ஆதரிக்க தவிர வேற என்ன நிலைப்பாடு இருக்க முடியுன்றதா என் ஸ்டாண்ட்.
விஜய் மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வருது. திமுகவுக்கு மறைமுகமா அவர் உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர எந்த வகையிலையும் திமுகவை எதிர்க்கல. தூய்மை பணியாளர் போராட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட சீமான் எத்தனை முறை அங்க போனாரு, எவ்வளவு தூரம் அவங்களோட நின்னாரு அப்படிங்கிறத ஒரு பக்கம் பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் தரப்பு என்ன பண்ணாங்க, எதுவும் பண்ணவே இல்லைன்னு சொல்லலை. கம்பேர் பண்ணும்போது சீமானுக்கு அதுல இருக்கிற தீவிரத்தன்மை தாவேக்காவுக்கோ விஜய்க்கோ இல்லை. அப்ப மறைமுகமா அவங்க யாருக்கு உதவி பண்றாங்க? திமுக தானே பண்றாங்கன்னு அவங்களையும் கேள்வி எழுப்புறாங்க.
முதல்ல ரெண்டா பிரிச்சுக்கலாம் இந்த கேள்வியை. ஒண்ணு வந்து திமுகவுக்கு தான் தவெக உதவி செய்துன்றது வந்து ஒரு நரேட்டிவ். இந்த நரேஷன் எங்க கொண்டு போகுதுன்னா, இது ரெண்டு பக்கமும் வச்சாங்க இந்த நரேஷனை. ஒரு பக்கம் திமுகக்கு அகைன்ஸ்டா விஜய் சார் வந்து நின்னா திமுக ஆன்டி இன்கம்பன்சி பல வழியா பிரிஞ்சிடும். பல வாரியா பிரியும் போது அது ஒருத்தரா அந்த ஐஎஃப்னு ஒரு தியரி சொல்லுவாங்க, இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டின்னு ஒண்ணு கேரளா சீஃப் பினராயி விஜயன் சொன்னது என்னன்னா, இவங்க எல்லா அப்போசிஷனும் ஒருங்கிணைந்து இருக்கும்போது தான் ஆட்சி மாற்றம் வரும். அதை உடைக்கிறதுக்கு வந்தவர் தான் விஜய் சார்ன்றது ஒரு கிரிட்டிசிசம். இதுக்கு பதில் என்னன்னா, திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சியை மட்டும் கேபிட்டலைஸ் பண்ற கட்சி இல்லை தவெக. தவெக ஒட்டுமொத்தமா இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், மகளிர் ஆல்ரெடி இதெல்லாம் பாக்கெட் பண்ணியாச்சு. நீங்க விளிம்பு நிலை மக்களா இருக்கலாம், மீனவர்களா இருக்கலாம், தாழ்த்தப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மக்கள் எல்லாருடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா தவெக இருக்கு. இந்த ஓட்டு எல்லாத்தையும் அவங்க டார்கெட் பண்றாங்கன்றதை நான் பாக்குறேன். அது டார்கெட் ரீச் ஆகுதா இல்லையான்றது எலெக்ஷன் முடியுமா பார்க்கலாம். பட் அவங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சிக்காக ஒர்க் பண்ணல. அதை தாண்டி இந்த கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய இந்த ஓட்டர்ஸ் இவங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்க இஷ்யூஸை கையில் எடுத்துட்டு வராங்க. சோ அவங்க திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சி கான்சன்ட்ரேட் பண்ணல. அப்படி ஆன்டி இன்கம்பன்சி மட்டும் கான்சன்ட்ரேட் பண்றதா இருந்தா தான் அந்த விமர்சனம். அதே போல விமர்சனத்தை தான் பாஜகவோட பி டீம் விஜய் சார் அவங்களுக்காக களமிறக்கப்பட்டு திமுக எதிராக களமிறக்கப்படுறாரு. அவர் எல்லாருக்கும் எதிரியா தமிழகத்துல ஒரு மாற்று அரசியலுக்கு வேற வழியே இல்லாம கிட்டத்தட்ட 2023 ஜனவரி 24 ஜனவரியில நான் பாக்குறேன். இதுக்கப்புறம் தமிழகத்துக்கு எப்படி 2014-15 காலகட்டத்துல இதுக்கப்புறம் தமிழகத்துல அதிமுக மட்டும்தான் கண்ணு கட்டின தூரத்துக்கு எதிரியே இல்லைன்னு ஜெயலலிதா சொன்னாங்க. அதே ஒரு ரெட்டாரிக் ஸ்டாண்டுக்கு திமுக வந்து நிக்குது. 200 நாங்க தான், என்னைக்கும் நாங்க தான்ற நிலைமைக்கு வருது. அநியாயத்துக்கு எல்லா மாஃபியாக்களும் கட்டெழுத்துடப்படுது. எங்க பார்த்தாலும் ட்ரக் கஞ்சான்னு வருது, கள்ளச்சாராயத்துல உயிர் போகுது. இத்தனை வருஷமா தமிழ்நாட்டுல இல்லாதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வருது. அப்ப தமிழகத்துக்கு வேற மாற்றே இல்ல. AIADMK BJP alliance work out ஆகல, அதிமுக பவர்ல இல்லைன்னும் போது தாவேக்கான்னு ஒண்ணு வருது. இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் கூட்டணி அமைச்சு தெரு தெருவா போக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாற்றம் இவங்க எல்லாரும் புறக்கணிக்கிறதுக்காக தவெக வந்திருக்கு. தமிழகத்துக்கு ஒரு மாற்றம், இங்க எதிரியே இல்லைன்றதான் ஜனநாயகத்துல படுகொலை. அதை மாற்றத்துக்கு தவெக வந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், அதை நான் நம்புறேன். இதோட நம்பிக்கை உங்களுக்கு எல்லார் மேலேயும் 5 கோடி மக்களுக்கு இது நம்பிக்கை இருந்தா தவெக ஆட்சிக்கு வரும். அது நீங்க எலெக்ஷன்ல வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க வந்து துப்புரவு பணியாளர்கள் இஷ்யூக்கு வந்தீங்கன்னா மக்கள் கூட போய் சீமான் உட்காரலாம் சொல்ல மாட்டான். அவர் எப்பயுமே கள போராளி, எனக்கு அவர் மேல மரியாதை உண்டு. ஆனா திரும்பவும் சொல்றேன், போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ தெருமுனை கூட்டமோ பொதுக்கூட்டமோ பிரஸ் மீட்டோ தீர்வு கிடையாது. தீர்வுன்றது இங்க இருக்கக்கூடிய சிஸ்டமை மாத்துறது, ஆட்சியாளர்கள் பண்ணக்கூடிய அவலங்களை மாத்துறதுக்கு அந்த ஆட்சிக்கு வரணும். அதுக்கு சீமான் எத்தனிக்கிறாரா? எனக்கு தெரிஞ்சு இல்ல. விஜய் சார் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேல இருந்து விஜய் சாரோட கட்சி, அதாவது விஜய் சார்னா என்ன ஒரு ப்ராப்ளம்னா மத்த எல்லாரையும் வந்து இயக்கமாவோ கட்சியாவோ பாக்குறவங்க விஜய் சார் மட்டும் இன்னும் விஜய் சாராவை பார்க்க ட்ரை பண்றாங்க. மத்த நேரத்துல தவெக நல்லது செஞ்சா தவெக கிரெடிட் கொடுத்துறது. விஜய் சார் சொல்லி அவங்க ஏதாவது செய்யறாங்கன்னா இல்ல விஜய் சார் தனியா பிரிச்சு கொண்டு வந்து கேள்வி கேட்கலாம். அங்க உட்காந்து ஐடி விங்க 24/7 ஒர்க் பண்றாங்க, போஸ்ட வைரல் பண்றாங்க, அட்வொகேட் டீம் சப்போர்ட் உட்காந்துருக்காங்க, பொதுச் செயலாளர்கள் சிடிஆர் நிர்மல்குமாரோ ஆதவர்ஜுனோ போய் நேர்ல பாக்குறாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க, அரசுக்கு கண்டனங்களை எழுப்புறாங்க. இது தவெக இல்ல, இதுக்கு விஜய் சாருக்கு பங்கே இல்லைன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு விஜய் சார் வரல. விஜய் சார் வந்திருந்தா என்ன இருக்கும்? 13ஆம் தேதி நைட்டு நடந்தது 2 நாள் முன்னாடியே நடந்திருக்கும். வேற யார் வந்தாலும் அவ்வளவு பெரிய கூட்டம் வரப்போறது இல்லைங்க. சீமான் அண்ணன் வந்தாருன்னா கூட 5 பேர் 10 பேர் வராங்க, யார் வந்தாலும் அப்படி வராங்க, செட்டில் ஆயிட்டு போறாங்க. விஜய் சார் வந்தா மட்டும் பப்ளிக்ல இருந்து ஒரு அப்ரைஸ் வந்து விஜய் சாரை பார்க்க வர்றாங்கன்னு காமிச்சு அதுல 4 புல்லுருவிகளை இவங்களே ஒரு கதை திருப்பாங்க தெரியுமா, சமூக விரோதிகள் ஊடுருவினார்கள்னு 4 சமூக விரோதி ஊடுருவி செஞ்சு ரிப்பன் பில்டிங் மேல கல்லடிச்சு அன்னைக்கு அடிச்சு துரத்தி இருக்கணும். இந்த போராட்டம் நீர்த்து போனதுக்கு விஜய் சார் தான் காரணம், நரேஷன் செட் பண்ணிருக்கணும். இதுக்காக தான் இந்த கேள்வி. அவரு தெளிவா இருந்தாரு, அதோட தெளிவா போராட்டக்காரர்கள் இருந்தாங்க.
விஜய் சாரோட ஆதரவு போதும், பாக்கணுமா நாங்க வந்து பாக்குறோம்னு சொல்லி பார்த்துட்டு வந்தாங்க. அந்த பிரச்சனையை பண்ண முடியல. இதுக்கு வேற தீர்வு இல்ல, விஜய் சாரை வர வச்சு இதை பண்ண நரேஷன் செட் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே ஹைகோர்ட்டுக்கு சேகர் பாபு அவர்களுடைய அறக்கட்டளையை சேர்ந்த ஒருத்தங்களா அந்த தேன்மொழி அவங்க கம்ப்ளைண்ட் போடுறாங்க சம்பந்தம் இல்லாம. ஹைகோர்ட் அப்புறப்படுத்துங்கன்னு தான் சொல்லுச்சு, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லல. அப்புறப்படுத்த முடியலன்னா அது டிஃபமேஷன், ஐ மீன் அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னா திரும்ப கோர்ட்டுக்கு தான் போயிருக்கணும். ஆனா திரும்ப இவங்க அரெஸ்ட் பண்ணி நைட் வரைக்கும் வெயிட் பண்ணி 11:45 ஏன் அரெஸ்ட் பண்ணணும்? ஏன் எல்லாரையும் மேன் ஹேண்ட்லிங் பண்ணணும்? பெண்கள் ஆண்கள்னு பார்க்காம மாணவர்கள், எங்க அட்வொகேட்ஸ், உமன் எல்லாரையும் ஹராஸ் பண்ணிருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் இன்னைக்கு வந்திருக்கு, வீடியோ இருக்குன்னு சொல்றாங்க. இதை ஏன் நைட்ல பண்ணீங்க? மதியம் ஆர்டர் வந்துச்சுல, சாயங்காலம் பண்ணிருக்கலாம்ல. சோ இங்க தீர்க்கறதுக்குள்ள இவங்களோட தேவை. அதை விட அநியாயம் எது நான் சொல்லுவேன்னா, அடுத்த நாள் ஒரு அறிக்கை வருது, இவங்களுக்கு 6 அம்ச கோரிக்கை நிறைவேற்றுறோம். அந்த 6 அம்ச கோரிக்கைக்கு நன்றி தெரிவிச்சு உடனே 200 பேர் விஜய் சிஎம் சார் வீட்டுக்கு போறாங்க, சாப்பாடு சாப்பிடுறாங்க. நைட் அடிச்சுட்டு காலைல சாப்பாடு போடுங்கன்னு கேக்குறாங்க. எனக்கு என்ன நம்பிக்கைன்னா, இந்த போராட்டக்காரர்களுக்கும் இங்க திட்டம் அறிவிக்கப்பட்டவங்களுக்கும் அதுக்கு நன்றி தெரிவிச்சவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. திட்டம் அறிவிக்கப்பட்டது ஏற்கனவே இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்க்கு, இந்த எம்ப்ளாயிஸ்க்கு கிடையாது. நன்றி சொன்னவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரைவேட் எம்ப்ளாயிஸ், இவங்க கிடையாது. இவங்க இன்னும் நாங்க போராடிட்டு தான் இருக்கோம், இப்ப எங்களுக்கு போராட இடம் கிடையாது, நாங்க தமிழகம் முழுக்க இந்த கண்டன குரலை வலுக்க வைக்கணும்னு போறாங்க. இது வந்து நான் 2000 பேர் அடிச்சோம், 2000 குடும்பத்தோட வாக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு உறுத்தலையா? எனக்கு உறுத்துது. என்னதான் அன்னைக்கு எல்லாரும் கூலி எஃப்டிஎஃப் பார்த்தாலும், என்னதான் முதல்வரும் துணை முதல்வரும் எஃப்டிஎஃப்எஸ் கூலிக்கு மட்டும் ஸ்டேட்மெண்ட் போட்டாலும், மக்களோட மனசுல இதுக்கு ஆழ்ப்புணர்ச்சி, மக்களோட மனசுல இது ஒரு வடு ஏற்படுத்தியிருக்கு. இது தேர்தலை விடிவு காட்டும். இந்த மக்களோ அந்த போராட்டக்காரர்களும் யாரோ விஜய் சார் குற்றம் சொல்றாங்களா? அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்றாரு. தீர்வு ஆட்சிக்கு வந்தாருன்னா பண்ணுவாரு. அதை விட்டுட்டு விஜய் சார் களத்துக்கு வரலன்றத மட்டும் பிரச்சனை வச்சுட்டு இருந்தா அதுக்கு தீர்வு சொல்ல முடியாது. விஜய் சார் களத்துக்கு வரலன்னா அவர் களத்துலதான் இருக்காரு. அவரோட வழிகாட்டுதல இந்த கட்சி வேலை செய்யுது. அதை தாண்டி தீர்வுன்றது விஜய் சார் களத்துக்கு வர்றது இல்ல, விஜய் சார் அரியணைக்கு வர்றதுன்னு நினைக்கிறேன்.
மாநாடு பத்தியும் பேசணும்னு நினைக்கிறேன். மாநில மாநாடு இரண்டாவது முறையா ஒரு ஸ்டேட் லெவல் கான்ஃபரன்ஸ் பண்ண போறாங்க. இப்போ இதுல விஜய் என்ன பேச போறாருன்றது தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் மாநாட்டில் 45 நிமிஷம் ஸ்பீச்சு பெரிய அளவுக்கு விவாதிக்கப்பட்டது. இப்போ நிறைய கிரிட்டிசிசம் வந்து அவர் மேல வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காரு. எப்படியான ஒரு மாநாடாக இது இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இதை விஷயம் கேட்டீங்கன்னா நான் ரொம்ப நிறைய பேர்ட்ட விசாரிச்சுட்டேங்க. உள்ள கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்றாங்க, சிரிக்கிறாங்க. நிஜமாவே தெரியாதான் தெரியல. 1-2 விஷயம் கேள்விப்பட்டது வந்து விஜய் சாரும் சொல்லியிருக்காரு இன்னைக்கு, இந்த தேர்தல் போர்ல வெல்லணும், அதுக்கு வேலை பார்க்கணும்னு. ஸோ 2026 தேர்தலை தொடர்ந்து அதுக்கான வேலைகளை இங்க இருந்து கிக் ஸ்டார்ட் பண்ணுவார்னு புரிஞ்சுக்கலாம். அலையன்ஸ் பத்தி பேசுவாரா, இல்ல அலையன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல தனியா போலான்னு சொல்லுவாரா, ஏதாவது மேனிஃபெஸ்டோ வாக்குறுதி பத்தி வருமா, இல்ல ஏதாவது இங்க இருக்கக்கூடிய சமூக அவலங்கள் அஜித்குமார் டெத் பத்தியோ இல்லைன்னா வந்து கவின்குமார் பத்தியோ ஏதாவது சொல்லுவாரா, அதுக்கான சட்ட வரைவு ஏதாவது முன்மொழிவாரா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா இருக்கு, இந்த கூட்டம் காட்டணும்ன்ற ஒரு தேவை தாவேக்காக்கு இல்லை. ஏன்னா எந்த கட்சியும் சொல்லாத ஒரு விஷயமா தவெக மட்டும் பெண்கள், முக்கியமா கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தை வச்சிருக்கிறவங்க, முதியோர்கள், ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், உடம்புல எந்த பிரச்சனை இருக்கவங்க வராதீங்க. ஏன்னா எங்கேயுமே நம்ம பாக்குறோம், லாரிகள்ல 200 ரூபா 300 ரூபா சாப்பாடு குவார்டர் பிரியாணின்னு கொடுத்து யார் ஏத்திட்டு போவாங்கன்னா இந்த வயசானவங்களும் உடம்பு முடியாதவங்களும் சின்ன பசங்களும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு இன்கம் கிடையாது, அவங்களுக்கு வேலை பாதிக்காது.
லாரியில ஏத்திட்டு போயிட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடுத்து ஒரு சாப்பாடு கொடுத்தா அவங்களுக்கு அது லாபம் தான். அந்த வகையில கூட்டம் கூட்டு போவாங்க. அப்படி ஒரு கூட்டம் தானா வந்தாலே வேணாம், வர்றவங்க ஆக்டிவா ஒர்க் பண்ணக்கூடியவங்க, தன்னைத்தானே பாதுகாத்துக்கூடியவங்க, அவங்களும் பத்திரமா வாங்கணும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா மேபி எனக்கு இந்த கூட்டம் காட்ட வேண்டியது அவசியம் இல்லை, நீங்க ஈவெண்ட்டுக்கு வந்தாலும் சரி வராட்டி சரி என்னுடைய பேச்சு உங்களுக்கு கேட்கும், யார் யாருக்கு நான் பதில் சொல்லணுமோ நான் சொல்லுவேன்ற மாதிரி மைண்ட் செட்ல அவர் இருக்காருன்னு பாக்குறேன். கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் அந்த மாநாடு எப்படி நடக்கிறதுன்னு பொறுத்து ஃபர்தரா பேசலாம்.
நன்றி.
Thanks for.